அழகான ஒரு தலைப்பு, வாழ்வுமலரட்டும் என்று சொல்லி இந்த புத்தகத்தை முகமது அப்துல் காதர் அவர்கள் படைத்திருக்கின்றார். இந்த மலர்ச்சி இந்த வருடத்திலே நமக்கு எல்லாருக்கும் தேவையாக இருக்குது. 2020யை முடிக்கிறதே ஒரு மூச்சு திணறலாக இருந்தது. இங்கே எல்லாரும் பாதி மாஸ்க்கு பாதி எப்படியோ உருக்குலைந்து சில பேருக்கு நான் தான் பக்கத்தில் உட்காந்துருக்கேனே தெரியாத அளவுக்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலிலே குறிப்பாக இந்த ஒரு அழகான ஒரு கலாச்சாரமாக இருக்குது, ஆல் பாஸ் கலாச்சாரம். எல்லாமே என்னும் போது திடீர்னு பார்த்தா மாணவ செல்வங்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த மாணவ செல்வங்கள் இந்த இடத்திலே உற்சாகமாய் உட்கார்ந்திருக்கிறதை பார்க்கும் பொழுது, இந்த 20 கதாநாயகர்கள் இங்கே உட்கார்ந்திருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இந்த மாதிரி புக்குங்க படிக்கிறது இல்லாத ஒரு காலமாக போயிடுச்சு. இந்த புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு ஒரு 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 ஏதோ ஒரு எக்ஸிபிஷனில் இருக்கிறத போல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தைரியமாக இந்த இப்படிப்பட்ட புத்தகங்களை வெளியிட்டு கொண்டிருக்கின்ற திரு முகமது அப்துல் காதர் அவர்களுக்கு முதலாவது நான் வாழ்த்துதல்களையும், ஃபார்மிங் இதை வெளியே கொண்டு வர வேண்டும், இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு உண்மையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த உண்மையை கொண்டு வந்து சேர்த்த அப்துல் காதர் அவர்களுக்கு வாழ்த்துதல்கள். அடுத்து பார்க்கும் பொழுது இன்ஃபர்மேஷன் மாத்திரமில்லை, ஒவ்வொரு கதையை கேட்கும்போது அது ஒரு இக்னிஷனாக இருக்கிறது, ஒரு துவக்கமாக இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு துவக்கம் தேவையாக இருக்கிறது. ஐயா திரு இறையன்பு அவர்கள் ஒரு பள்ளியிலே பேசும்பொழுது சொன்னார், இன்றைக்கெல்லாம் பசங்க கீழே விழுந்துட்டா எல்லாம் வந்து சண்டைக்கு வந்துடுறாங்க. முன்னெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது எங்கள் அம்மா கிட்ட கொட்டு விழும், ஏன்னா எங்கள் சட்டையெல்லாம் அவ்வளோ அழுக்காக இருக்கும், எங்கள் கீழே விழுந்தாதானே எழுந்திருக்கிறதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு கீழே விழுவதற்கு தெரியாத மக்கள் அவர்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய இந்த புத்தகமாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே கீழே விழுந்தவர்கள், தள்ளப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் எழுந்து நின்று இன்று சாதனையாளர்களாக இந்த புத்தகத்திலே இருக்கின்றார்கள். It is not only information, it is not only ignition, it is also an inspiration. இவர்கள் எல்லாம் அவர்கள் இங்கே இருக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்க்கையே நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. இவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையிலே கற்றுக்கொண்ட பாடங்களை நாமும் பின்பற்றி இதிலே வெற்றியாளர்களாய் சாதனையாளர்களாய் வருகின்ற நாட்களிலே இந்த 20 பேர் புத்தகம் பத்தாதுன்னு சொல்லி அவர் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் இங்கே படமாக்கி காட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு கூட உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.